ஹாய் வணக்கம். இன்றைக்கி நம்ம பீன்ஸ் பொரியல் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம சட்டியை காய வச்சிட்டோம். கொஞ்சம் தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி காஞ்சிச்சு, எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கோம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்தாச்சு. நறுக்கி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். 2 பச்சை மிளகாய் வெட்டி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வெந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சிருக்க பீன்ஸை சேர்த்துக்கலாம். பீன்ஸ்லாம் சேர்த்தாச்சு. நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் தூள் உப்பு தான் சேர்த்துருக்கேன். நல்லா சேர்த்தாச்சு. நல்லா நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தேவையான தண்ணி மட்டும் அதை சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. கிளறி விட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம்.
அப்புறம் போக முடியாது. நைட்டு போகணும், அப்புறம் போக முடியாது.
நல்லா மூடி வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். பீன்ஸ் வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. நம்ம லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்ல, அதுவும் நல்லா வற்றி நல்லா காய் வெந்துருச்சு. இப்போது நம்ம வந்து கொஞ்சம் சீரகம், சிட்டிகை சீரகம் எடுத்து அப்படியே கையில் கசக்கி நம்ம போட்டுக்கலாம். சேர்த்தாச்சு. நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் துருவலை போட்டுக்கலாம். சேர்த்து நல்லா தேங்காய் போட்டாச்சு. நல்லா வதங்கிருச்சு. நல்லா பீன்ஸ் கூட ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்க. சிம்பிளாக செஞ்சாச்சு. ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.